கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஒன்று யோவான் அதிகாரம் நான்கு வசனம் பதினெட்டு. அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனையுள்ளது, பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். அன்பே பிரதானம், அன்பில்லாமல் ஒன்றுமில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாய் வந்து நமக்காக இரத்தம் சிந்தினதின் நோக்கம் என்ன தெரியுமா? அவர் நம்மேல் வைத்துள்ள அன்பு. அவர் நம்மை அதிகமாக நேசித்தது நிமித்தமாய் நாம் அழிந்து போகக்கூடாது என்பதற்காக நம்முடைய பாவங்களை அவர் சுமந்தார். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும். ஒன்று யோவான் நான்கு பதினெட்டில் அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும், பயமானது வேதனையுள்ளது, பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல என்று சொல்லப்பட்டுள்ளது. அன்பிலே பயமில்லை. நாம் பயப்படுகிறவர்களாக இருக்கின்றோமா, இல்லை பயமில்லாதவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. இந்த உலகத்தில் நடக்கின்ற காரியங்களை நாம் நோக்கி பார்ப்போமானால் நம்மால் பயமில்லாமல் வெளியே சென்று வர முடிகின்றதா? நம்முடைய பிள்ளைகளை பயமில்லாமல் வெளியே அனுப்ப முடிகின்றதா? கொலை, கொள்ளை, தவறான காரியங்கள், தவறான தொடர்புகள், ஏமாற்றங்கள், பிறரை வஞ்சித்து பொருட்களை அபகரித்தல் என இப்படிப்பட்ட காரியங்கள் உலகத்தில் நடப்பதினால் நாம் எதையுமே பயமில்லாமல் செய்ய முடியவில்லை. அன்பில்லாமையால் இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து வருகின்றன. கடைசி நாட்களில் அன்பு தணிந்து போகும் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. நிச்சயமாகவே இந்நாட்களில் அன்பில்லாததினால்தான் இப்படிப்பட்ட கொடூரமான காரியங்கள் நடந்தேறி வருகின்றது. கர்த்தருடைய அன்பை உணர்ந்து அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் கூட அன்பில்லாதவர்களாய் கர்த்தருடைய அன்பை பிரதிபலிக்கிற வாழ்க்கை வாழாமல் பட்சபாதம் உள்ளவர்களாய் நம்முடைய ஜென்ம சுவாபத்தை வெளிப்படுத்தி அதிநிமித்தமாய் கர்த்தருடைய நாமத்தை தூஷிப்பவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்தவர்கள் என்றால் அன்பை பிரதிபலிக்கிறவர்களாய் வாழ வேண்டும். ஆனால் நாம் நம்முடைய வேலை ஸ்தலங்களில் உண்மை இல்லாதவர்களாய் பண ஆசையோடு பொருள் ஆசையோடு லஞ்சம் வாங்கி பிறரை ஏமாற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
பிறருடைய சூழ்நிலைகளை உணர முடியாதவர்களாய் நம்முடைய காரியங்கள் மட்டும் நடக்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கின்றோம். அன்பே இல்லாமல் செயல்படுகின்றோம். ஒருவேளை நாம் அப்படிப்பட்ட குணமுள்ளவர்களா என்பதை நாம் சிந்தித்து பிறர் பயமில்லாமல் வாழ நாம் வழி செய்வோம். கர்த்தரிடத்தில் நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து ஆவியின் கனியாகிய அன்பை அவரிடத்திலிருந்து பெற்று அவருக்கு உண்மையுள்ள வாழ்க்கை வாழ்வோம். அனைவரையும் நேசிப்போம். பிறர் பயமில்லாமல் வாழ்வதற்கு நாம் நம்முடைய அன்பை பிரதிபலித்து கர்த்தருடைய அன்பை, கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்து நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதித்து நடத்துவார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளை நாங்கள் காணும்படியாகவும் உம்முடைய வார்த்தையை தியானிக்கும்படியாகவும் நீர் தந்த நேரத்திற்காக, கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே அன்புள்ளவர்களாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களிடத்தில் இருக்கும் குறைகளை மாற்றி அனைவரையும் நேசித்து அன்போடு வாழ, உம்முடைய அன்பை பிரதிபலித்து வாழ நீர் உதவி செய்கிற அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.